இப்போது விடுபட்ட எண்ணை நிரப்புதலில் இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறோம். அதாவது பார்ட் த்ரீயாக பார்க்க போகிறோம். மொதல் ஏற்கனவே ஒரு பத்து பத்து போட்டிருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்ப்போம். இப்போ பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா seventeen, thirteen, twenty, nine, eleven அப்படின்னு இருக்கா. அடுத்தது இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே நடுவில் இருக்கிற நம்பர் என்ன கேட்டிருக்காங்க. அப்போ நடுவில் இருக்கிற நம்பர் தான் நமக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த சுற்றி இருக்கிற நம்பருக்கும் இந்த நடுவில் இருக்கிற நம்பருக்கும் என்ன ரிலேஷனுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ இதில் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா இங்கே நடுவில் டுவெண்ட்டி இருக்கா, இங்கே தேர்ட்டீன் இருக்குது, இங்கே செவன் இருக்குது. அப்போ இங்கே பாருங்கள், தேர்ட்டீனையும் செவனையும் ஆட் பண்ணால் நமக்கு டுவெண்ட்டி வரும். இங்கே வந்து நைனையும் லெவனையும் ஆட் பண்ணால் டுவெண்ட்டி வரும். அப்போ இங்கே ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாலும் இந்த நம்பர் தான் வருது, இங்கே ரெண்டுத்தையும் ஆட் பண்ணாலும் இந்த நடுவில் இருக்கிற நம்பர் தான் வருது. இதே மாதிரி கான்செப்ட் தான் இதில் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், தேர்ட்டீன் ஃபிஃப்டி இருக்கா. So thirteen thirty plus fifteen அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் வருது. இங்கே twenty plus twenty five add பண்ணாலும் ஃபார்ட்டி ஃபைவ் வருது. அப்போ இங்கே இருக்கிற ரெண்டு நம்பரையும் இங்கே இருக்கிற ரெண்டு நம்பரையும் நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நடுவில் இருக்கிற நம்பர் நமக்கு என்ன செய்யணும்னு அர்த்தம், வரும்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ ஹண்ட்ரடையும் டுவெண்ட்டி ஃபைவ் ஆட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரணும், ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ அதே தான் இங்கே வருதான்னு பார்ப்போம். செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபிஃப்டி அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். அடுத்தது இந்த சம் பாருங்களேன். இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இதுலேயே நடுவில் இருக்கிற நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அப்படின்னா நமக்கு இந்த மூணுக்குமே வந்து நம்ம என்ன ரிலேஷனுங்கிறத நம்ம பார்க்கணும். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, டூ ஃபோர்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ். இது நம்ம எதுவும் ஆட் பண்ண மாதிரி தெரில, ஏன்னா நடுவில் இருக்கிற நம்பர் வந்து சின்ன நம்பராக இருக்குது. சரி, வேறு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம முதல்ல எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்ப்போம். டூ ஃபோர்டீன் டுவெண்ட்டி எல்லாத்தையும் ஆட் பண்ணால் என்ன வருது அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ். அப்போ தேர்ட்டி சிக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ரூட் எடுத்தோம் அப்படின்னா சிக்ஸ் வருது. உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ்க்கு ரூட் எடுக்க தெரியும்ல, ஸ்கொயர் ரூட் கண்டிப்பாக. ஏன்னா சிக்ஸோட ஸ்கொயர் தான் வந்து என்னென்னு வரும்னு அர்த்தம், தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வரும். ஏன்னா சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் தான் என்னென்னு அர்த்தம், தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து ரூட் தேர்ட்டி சிக்ஸை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வருதுன்னு அர்த்தம், சிக்ஸ் அப்படின்னு தான் வருது. தேர்ட்டி சிக்ஸ்க்கு ரூட் எடுத்தோம் அப்படின்னா ஆன்சர் என்ன வருதுன்னு அர்த்தம், சிக்ஸ் அப்படிங்கிற ஆன்சர் என்ன செய்யுதுன்னு அர்த்தம், வருதுன்னு அர்த்தம். அதாவது சிக்ஸோட ஸ்கொயர்னா தேர்ட்டி சிக்ஸ். அப்போ தேர்ட்டி சிக்ஸுக்கு நம்ம ரூட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்ன வரும்னு அர்த்தம், சிக்ஸுங்கிற ஆன்சர் என்ன செய்யுது வருது அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கு வந்து நான் வந்து தேர்ட்டி சிக்ஸ்க்கு வந்து எப்படி வந்து ரூட் எடுக்கணும் அப்படிங்கிறது கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் இந்த எல்சிஎம் மெத்தடில் எப்படி கூட செய்யலாம். இப்போ டூவா டூ ஒன் சார் டூ, மீதி ஒன்று இருக்கா, sixteen, eight two sir sixteen. இப்போ டூனா நைன் டூ சார் எயிட்டீன். அடுத்தது த்ரீ போட்டிங்க அப்படின்னா த்ரீ த்ரீ சார் நைன், த்ரீனா ஒன். இப்போ தேர்ட்டி சிக்ஸ் நீங்கள் ரூட் எடுக்க அப்படின்னா ரூட்டுக்குள்ளே இந்த நம்பர்லாம் நீங்கள் போடுறீங்க. Two into two into three into three. ரூட்டில் வந்து ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் நம்ம வெளியே எடுக்கிறோம். ஸோ இங்கே ரெண்டுக்கு ரெண்டு வெளியே எடுக்கலாம், இந்த ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு நம்ம வெளியே எடுத்துலாம். அப்போ டூ த்ரீ சார் சிக்ஸ். இப்படி தான் ரூட் எடுக்கணும். உங்களுக்கு ரூட் தெரியல அப்படின்னா இந்த சிக்ஸை என்ன இது நம்ம ஸ்கொயர் பண்ணால் தேர்ட்டி சிக்ஸ் வருதுங்கிறத கண்டுபிடிங்க. சிக்ஸோட ஸ்கொயர் வந்து தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே பாருங்கள் என்ன இருக்குது, லெவன் செவன்டீன் டுவெண்ட்டி ஒன் இருக்கா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஃபார்ட்டி நைன் வருது. இப்போ ஃபார்ட்டி நைனுக்கு நம்ம ரூட் எடுத்தோம் அப்படின்னா செவன். ஏன்னா செவனோட ஸ்கொயர் தான் forty nine, seven seven sir forty nine. இப்போ அதே மாதிரி நம்ம இந்த சைடு கண்டுபிடிக்கிறோம். இங்கே என்ன இருக்குது பாருங்கள், forty three nine plus twenty nine இருக்கா. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா எயிட்டி ஒன் வருது. எயிட்டி ஒனுக்கு நம்ம ரூட் எடுத்தோம் அப்படின்னா நைன். ஏன்னா nine nine sir eighty one அப்படின்னு அர்த்தம். அப்போ இதோட ஆன்சர் வந்து என்ன வருதுன்னு அர்த்தம், எயிட்டி ஒன்னா இந்த ரூட் எயிட்டி ஒன் வருது. ரூட் எயிட்டி ஒன்னோட ஸ்கொயர் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நைன் வருது. அப்போ இதில் வந்து நமக்கு என்ன ஆன்சர் வரும்? நைன்ங்கிறது தான் வந்து இதோட கரெக்டான ஆன்சர். அடுத்தது இந்த சம் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? Five six three two nine அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நமக்கு நடுவில் இருக்கிற வேல்யூ தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம், கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து ஏதாவது ரிலேஷன் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கே ஆப்போசிட் ஆப்போசிட் மல்டிப்ளை பண்ணி பார்க்கலாமா? சிக்ஸ் டூ சார் எத்தனை? டுவெல். ஃபைவ் த்ரீ சார் எத்தனை வருது? ஃபிஃப்டீன் வருது. அப்போ இந்த ஃபிஃப்டீன்லேருந்து நீங்கள் இந்த டூவை மைனஸ் பண்ணீங்க, டுவெல்லை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ வருது. த்ரீயோட ஸ்கொயர் வந்து நைன் வருது. எப்படி எப்படி இருக்குது பாருங்கள், கான்செப்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆப்போசிட் ஆப்போசிட் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. Six two are twelve, five three are fifteen. இதுலேருந்து இதை மைனஸ் பண்ண மாதிரி இருக்குது. ஃபிஃப்டீன்லேருந்து டுவெல்லை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா த்ரீ, அதோட ஸ்கொயர் கண்டுபிடிச்சோம்னா நைன். இப்போ அதே மாதிரி இங்கே கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போமா? டென் த்ரீ சார் என்ன வருது? Thirty. Eight four are thirty two. இப்போ தேர்ட்டி டூலேருந்து தேர்ட்டியை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா டூ, டூவோட ஸ்கொயர் வந்து ஃபோர். என்ன கான்செப்ட் அப்படின்னா ஆப்போசிட் ரெண்டுத்தையும் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணணும், அப்புறம் வர்ற ஆன்சரை மைனஸ் பண்ணி அதோட ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும். இப்போ அதே மாதிரி இங்கே பார்ப்போமா? One seven are seven, six two are twelve. இப்போ டுவெல்லேருந்து செவனை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ். இப்போ ஃபைவோட ஸ்கொயர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது தான் இதோட கரெக்டான ஆன்சர். நீங்கள் நிறைய சம்மை ரிப்பீட்டடாக செஞ்சு பார்த்தா மட்டும்தான் இதே மாதிரி சம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தது பாருங்கள், இங்கே இப்படி கொடுத்துருக்காங்க, நடுவில் டிவைடாக பிரிச்சிருக்காங்க, மேலே ஃபார்ட்டி இருக்குது, கீழே என்ன ஆன்சர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு இந்த மேலே ஃபார்ட்டிங்கிற ஆன்சர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்ப்போமா? டூ ஃபோர் ஃபைவ் ஒன் இருக்குது. இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி பார்ப்போமா? Two four are eight, eight five are forty. ஃபார்ட்டியை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி. அப்போ இதில் ஃபார்ட்டின்னு ஆன்சர் வந்துருக்கு. ஸோ இந்த மேலே இருக்கிற இங்கே இருக்கிற எல்லா வேல்யூவையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம், மல்டிப்ளை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். Two four are eight, eight five are forty. இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம கீழே இருக்கிற எல்லா வேல்யூவும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். Six three are eighteen, eighteen two are thirty six. ஆனால் இங்கே என்ன இருக்குது? ஜீரோ இருக்குது. இதுதான் மெயின். ஜீரோவை கொண்டு எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் நமக்கு என்னதான்? ஜீரோ. இங்கே இதெல்லாம் கூட மல்டிப்ளை பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். கீழே ஜீரோ இருக்கா? ஜீரோ கொண்டு எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் உங்களுக்கு என்னதான்? ஜீரோ தான் அர்த்தம். ஸோ ஜீரோங்கிறது தான் ஆன்சர். சில இதில் வந்து நிறைய இப்போ பெரிய பெரிய சம்ஸ்லாம் இப்படி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஒன் ஃபோர் நைன் சிக்ஸ் நம்மளால் மல்டிப்ளை பண்ண முடியாத சம்ஸ் இப்படி கொடுப்பாங்க. நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். One four nine double six, one five nine six five, one two three four five six two அப்படின்னு நம்மளால் மல்டிப்ளை பண்ண முடியாமல் நிறைய கொடுப்பாங்க. லாஸ்ட் என்ன போட்டுப்பாங்க அப்படின்னா இன்ட்டு ஜீரோ, இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. எல் நம்ம உட்காந்து இது எல்லாத்தையும் உட்காந்து மல்டிப்ளை பண்ணிட்டு இருப்போம், டயத்தை வேஸ்ட் பண்ணிடுவோம். அது பார்க்காதீங்க. லாஸ்ட் இதில் பாருங்கள், ஏதாவது ஒரு நம்பர் நடுவில் ஜீரோ வந்து நடுவில் கொடு நடுவில் கொடுத்துருக்கலாம், முன்னாடி கொடுத்துருக்கலாம், லாஸ்ட்டில் கூட கொடுத்துருக்கலாம். ஜீரோ கொடுத்துருக்காங்க, மல்டிப்ளிகேஷனில் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் நீங்கள் மல்டிப்ளை பண்ணவே வேண்டாம். டேரெக்டாகவே ஜீரோ இருக்குது அப்படின்னா ஆன்சர் என்னன்னு போட்டுடலாம். டக்குன்னு ஜீரோன்னு என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். ஏன்னா வந்து நீங்கள் எவ்வளோ மல்டிப்ளை பண்ணாலும் ஜீரோவோட திரும்ப மல்டிப்ளை பண்ணும்போது ஆன்சர் ஜீரோ தான். ஸோ ஜீரோங்கிற ஒரு நம்பர் இருக்குதா, மல்டிப்ளிகேஷனில் இருக்குதா அப்படின்னா ஆன்சர் என்ன தான் வரும், ஜீரோ தான் வரும். ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சியில் இதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நடுவில் ஜீரோ கொடுத்துருந்தாங்க, நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆன்சர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை மல்டிப்ளை பண்ணி உட்காந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஜீரோ இருந்தாலே கண்டிப்பாக இதோட ஆன்சர் என்னது தான், ஜீரோன்னு அர்த்தம்.
சரிங்க, அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த இதே மாதிரி சம்ஸ் வந்து நிறைய கேட்டிருக்காங்க. ஸோ வந்து திரும்ப ரிப்பீட்டடாக பார்த்துட்டே வாங்க. இதில் வந்து இந்த வேல்யூ வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கீழே இருந்து மேலே, இல்லைன்னா மேலே இருந்து கீழே அப்படி பாருங்கள். நடுவில் இந்த இந்த மேலே உள்ள இதுக்கு வந்து கீழே வந்து ஏதாவது ஒன்று என்ன இருக்கும், ஆன்சராக என்ன செய்யணும் அர்த்தம் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ சிக்ஸு செவன் கொடுத்துருக்காங்களா, நான் சிக்ஸையும் செவனையும் ஆட் பண்ணி பார்த்தேன், தேர்ட்டீன். இந்த தேர்ட்டீன்லேருந்து ஃபோரை மைனஸ் பண்ணேன். அப்போ நான் எனக்கு என்ன வருதுன்னு அர்த்தம், நைன் வருது. அப்போ அந்த நைன் தான் எங்கே இருக்குன்னு அர்த்தம், கீழே இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு புரியுதா? இந்த இதில் இருக்குது, இந்த மேலே இப்படி ரிவர்ஸில் போகணும். சிக்ஸ் ப்ளஸ் செவன் என்னது, தேர்ட்டீன். தேர்ட்டீன்லேருந்து ஃபோரை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆன்சர் கிடைக்குதுன்னு அர்த்தம், நைன் அப்படின்னு கிடைக்குது. அப்போ கீழே இருந்து மேலே சிக்ஸ் ப்ளஸ் செவன் வந்து தேர்ட்டீன், தேர்ட்டீன்லேருந்து ஃபோரை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நைன், அதுதான் இங்கே இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது இப்படி மேலே இருந்து கீழே வாங்க, ஃபோர் ப்ளஸ் செவன் இதை ஆட் பண்ணி பாருங்கள், லெவன். லெவன்லேருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணால் தான் என்ன வருதுன்னு அர்த்தம், ஃபைவ் ஃபைவ் வருது. அதுதான் இங்கே இருக்குன்னு அர்த்தம். அதுதான் எங்கே இருக்குன்னு அர்த்தம், இங்கே இருக்குது. அப்போ வந்து இப்போ நமக்கு மேலே உள்ளதுக்கு இங்கே ஆன்சர் இருக்குது, இந்த ரெண்டும் என்ன இருக்குது, ஆன்சராக என்ன செய்யணும் அர்த்தம் இருக்குது. அப்போ நம்ம கீழே இருந்து கண்டுபிடிப்போமே. அதாவது இதை வந்து நீங்கள் இந்த நம்பர் அப்படின்னு எடுக்கிறாம, நம்ம உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ மேலேருந்து இப்படி எடுக்கிறோம். இப்போ சிக்ஸ் ப்ளஸ் செவன் வந்து தேர்ட்டீன், தேர்ட்டீனோட ஃபோர் ஆட் பண்ணால் என்ன வருது, நைன். இப்போ இது வருது. அப்போ இப்படி இல்லாமல் அப்போ இங்கேருந்து கண்டுபிடிச்சா இங்கே ஆன்சர் வருதுன்னு அர்த்தம். அப்படின்னா நீங்கள் ரிப்பீட்டடாக இதை ப்ராசஸ் வந்து அப்படியே மாற்றி செஞ்சு பார்க்கலாம். எப்படி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னா, இப்படி செஞ்சு பாருங்கள். ஃபோர் ப்ளஸ் செவன் வந்து என்ன அர்த்தம், லெவன். அப்போ லெவன்லேருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபைவ். அப்போ இதுதான் ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மொதல் மூணை வச்சு தான் நமக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. மொதல் மூணை வச்சு தான் இங்கே இருக்கிற ஆன்சர் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த கீழே இருக்கிற இதை வச்சு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பார்ப்போமா? இந்த ஆன்சர் எப்படி வந்துச்சுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த நைன் ப்ளஸ் ஒன்னா இங்கே இருக்கிற ஆன்சர் வந்து எப்படி வந்துச்சுன்னு அர்த்தம், ஃபோர் ப்ளஸ் செவன் வந்து லெவன், லெவன்லேருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணாங்க அப்படின்னா ஃபைவ் கிடைக்குது. ஸோ அதுதான் இதோட ஆன்சர்னு அர்த்தம். அடுத்தது இங்கே உள்ள ஆன்சர் எப்படின்னு பார்க்குறோம். நைன் ப்ளஸ் ஒன் வந்து டென்னு, டென்லேருந்து எயிட்டை மைனஸ் பண்ணால் டூ கிடைக்குது. டென்லேருந்து எயிட்டை மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்குது, டூ. அப்போ மேலேருந்து ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி இதில் மைனஸ் பண்ணால் இந்த நம்பர் கிடைக்குது. இங்கேருந்து ரெண்டு நம்பரை ஆட் பண்ணி முதல் ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணி கீழே இருக்கிற நம்பரோட மைனஸ் பண்ணால் இந்த நம்பர் கிடைக்குது. அப்போ வந்து இந்த ரெண்டு நம்பருமே எப்படி கிடைக்குது, மேலே வரிசையாக மேல் நோக்கி கீழ், இப்படி மேலிருந்து கீழே கிடைக்குது. அப்புறம் இந்த ஜீரோ எப்படி கிடைச்சிருக்கு, இந்த ரெண்டு எப்படி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வெரிஃபை பண்ணுவோம். இந்த ரெண்டு மேலே வெரிஃபை பண்ணிட்டா இந்த பாருங்க, நைன் ப்ளஸ் ஒன் வந்து டென்னு, டென்லேருந்து எயிட் வந்து என்ன கிடச்சிருக்கு, டூ. அப்போ இந்த ரெண்டுமே வந்து மேல் நோக்கி கீழ் தான் கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஜீரோ எப்படி கிடச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்னு அர்த்தம். ஜீரோங்கிறது இப்படி பார்ப்போம். எயிட் ப்ளஸ் ஒன் வந்து நைன், நைன் மைனஸ் நைன் வந்து என்ன அர்த்தம், ஜீரோ. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சம் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம நிறைய வாட்டி விதவிதமாக வேறு வேறு ஸ்டெப்பில் நம்ம யோசிக்கணும். அப்போ நான் இப்போ இந்த ஃபைவ் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, மேலிருந்து கீழே ஃபோர் ப்ளஸ் செவன் வந்து என்ன வருது, லெவன். லெவன்லேருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணாங்கன்னா ஃபைவ். மேலிருந்து கீழ் இப்படி இருக்குது. ஃபோர் ப்ளஸ் செவன் வந்து லெவன், லெவன்லேருந்து சிக்ஸை மைனஸ் பண்ணால் ஃபைவ் கிடச்சிருக்கு. அதே இப்போ இந்த ஃபைவை நான் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது இங்கே இருக்கிற டூ வந்து எப்படி வந்துச்சுன்னு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், நைன் ப்ளஸ் ஒன் வந்து டென், டென்லேருந்து எயிட்டை மைனஸ் பண்ணால் டூ. ஸோ இது வந்து இப்படி கிடச்சிருக்கு, மேலேருந்து கீழ். இப்போ இந்த ஜீரோ எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நான் கீழேருந்து மேலே பார்க்க போகிறேன் அப்படின்னு அர்த்தம். கீழேருந்து மேலே இந்த ஜீரோக்கு வந்து இங்கே உள்ள ஆன்சர். அப்போ எயிட் ப்ளஸ் ஒன் வந்து என்னது? நைன். நைன் மைனஸ் நைன் வந்து ஜீரோ. அப்போ கீழேருந்து மேலே. அப்போ இந்த சைடு இருக்கிற ஆன்சர் வந்து கீழேருந்து மேலே நம்ம கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். அப்போ சிக்ஸ் ப்ளஸ் செவன் வந்து என்னதுன்னு அர்த்தம்? சிக்ஸ் ப்ளஸ் செவன் வந்து தேர்ட்டீன். அப்போ தேர்ட்டீன்லேருந்து ஃபோரை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நைன். அப்போ இதில் என்ன ஆன்சர் இருந்திருக்கணும்? நைன். புரியுதா உங்களுக்கு? மேல் நோக்கி மேலிருந்து கீழ்னா இந்த ஆன்சர் வருது, மேலிருந்து கீழ்னா இந்த ஆன்சர் வருது. கீழிருந்து மேலே கண்டுபிடிச்சிங்கன்னா இங்கே ஜீரோ வருது. அப்போ இங்கேருந்து இங்கே கீழேருந்து மேலே என்ன கண்டுபிடிக்கிங்களோ அதுதான் இதோட ஆன்சர். அப்போ இதோட ஆன்சர் என்ன வரும்? சிக்ஸ் ப்ளஸ் செவன் தேர்ட்டீன், தேர்ட்டீன்லேருந்து மைனஸ் ஃபோரை மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து நைன் கிடைக்குது. அப்போ நைன் தான் வந்து கரெக்டான ஆன்சர்னு அர்த்தம். அடுத்தது இந்த சர்க்கிள் பாருங்கள். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? த்ரீ நைன் த்ரீ இப்படிலாம் கொடுத்துருக்காங்களா? சரி, இதுக்கு என்னென்ன ரிலேஷன் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், டூ இருக்கா? இந்த டூவோட ஒன்று ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வருது? த்ரீ வருது. ஆமாம், டூவோட ஒன்று ஆட் பண்ணால் என்ன வருது? த்ரீ வருது. அப்படி தானே? டூ ப்ளஸ் ஒன் வந்து த்ரீ. ஆமாம், இதோட ஒன்று ஆட் பண்ணால் த்ரீ. அந்த த்ரீயோட த்ரீயை இங்கே இந்த நடுவில் இருக்கிற நம்பரை மல்டிப்ளை பண்ணால் இந்த நம்பர் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், இங்கே இருக்கிற நம்பர் என்ன இருக்கோ அதோட ஒன்றை ஆட் பண்ணி இந்த நம்பரோட மல்டிப்ளை பண்ணால் அடுத்த நம்பர் கிடைக்குது. புரியுதா? கான்செப்ட் புரியுதா? இங்கே இருக்கிற நம்பரோட ஒன்றை ஆட் பண்ணணும். இப்போ டூ ப்ளஸ் ஒன் என்னது? த்ரீ. த்ரீயோட இந்த த்ரீயை மல்டிப்ளை பண்ணால் நைன் கிடைக்குது. அடுத்தது பாருங்களேன், நைனோட ஒன்று ஆட் பண்ணுங்கள், நைன் ப்ளஸ் ஒன்று டென்னு. டென்னோட த்ரீயை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா தேர்ட்டி கிடைக்குது. அதாவது இந்த இந்த நம்ம ஃப்ளவர்ஸில் வந்து இந்த இது இருக்குல்ல, இதில் இந்த நம்பர்ஸோட ஒன்றை ஆட் பண்ணிவிட்டு நடுவில்.